அடிக்கிற வெயிலுக்கு பகலில் தோட்டத்துக்கு வந்தோம்னா கண்டிப்பாக தந்தூரியாக தான் ஆகிடுவோம். ஸோ அதனால் 4 மணிக்கு வேலையை ஆரம்பித்தது. அப்படி இப்படின்னு 9 o'clock ஆகிடுச்சி. வாங்கிட்டு வந்த கத்திரி நாற்று கண்டிப்பாக வச்சே ஆகணுன்றதுக்காகவே நேரங்காலம் பார்க்காம இப்போ டைம் வந்து பார்த்திங்கன்னா 9 o'clock கத்திரி நாற்று வச்சுட்டு அதுக்கு இடையில வந்து பார்த்திங்கன்னா முள்ளங்கி விதையெல்லாம் போட்டு இந்த வருஷம் நம்ம விவசாயத்தை தோட்டத்தில் ஆரம்பிச்சிட்டோம். மார்னிங் வாங்கிட்டு வந்த கத்திரி நாற்று ஆல்மோஸ்ட் ஒரு நாள் ஃபுல்லாக முடிஞ்சிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் வந்து இதை வந்து டிலே பண்ணோம்னா வேஸ்ட்டாக போய்டும்னு சொல்லிட்டு வச்சுட்டோம் நேரங்காலம் பார்க்காம. இது வந்து பார்த்திங்கன்னா 1 மந்த் கேப்பில் சூப்பராகவே வளர்ந்துடுச்சு. பூவும் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த வீடியோவோட எண்டில் நீங்களே பார்ப்பீங்க. அண்ட் முள்ளங்கியும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அறுவடை ஸ்டேஜுக்கு வந்துடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் அறுவடை வீடியோவும் நிறைய விவசாயம் பண்ணுற வீடியோவையும் பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.